அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. வெள்ளிக்கிழமையில் கல்லுப்பு ஜாடியில் இந்த பொருளை மறைத்து வைத்தால் செல்வம் அதிகரிக்கும், செல்வாக்கு உயரும், வறுமை நீங்கும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் துர்க்கை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, அதை மாதிரி இஷ்டதெய்வ வழிபாடு, நாகதோஷம் இருக்கிறவங்க, ஜாதக ரீதியாக நாகதோஷம் இருக்கிறவங்க அந்த நாகர் இருக்கக்கூடிய கோயிலில் போய் செய்யக்கூடிய வழிபாடுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல நூறு மடங்கு பலனை உடனடியாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமைகளில் மந்திரம் ஜெபிப்பது, தானம் செய்கிறது, அதிலும் குறிப்பாக கண்ணாடி வளையல்களை தானம் செய்கிறதுலாம் ரொம்ப நல்லது. கணவன் மனைவி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க அப்படிங்கிறவங்களாம் கண்ணாடி வளையல வெள்ளிக்கிழமையில தானம் செஞ்சு பாருங்க, கணவன் மனைவி பிரச்சனை நிச்சயமாக தீரும். இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரம், இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அஷ்டமியும் கூடி வருது. இந்த நாளில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, ஒன்றும் இல்லைங்க, இந்த ஒரு 2 பொருளை கல்லுப்பு ஜாடியில் வச்சுட்டு தூங்குங்க, அவ்வளோதான். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு 1 ரூபாய் நாணயம், இரண்டாவது ஒரு கொட்டைப்பாக்கு. நேராக கல்லுப்பு ஜாடிக்கு போங்க. அந்த கல்லுப்பு ஜாடி மேலே அந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சு, அதாவது கல் உப்பு மேலே வைக்கணும். வெளியில் நீங்கள் மூடியை போட்டு மூடி அந்த மூடி மேலே வச்சிடக்கூடாது. உப்பு மேலே ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வச்சு அது மேலே 2ஓ 3ஓ கொட்டைப்பாக்க வைக்கணும். மறுநாள் காலை எழுந்ததும் அந்த கொட்டைப்பாக்கை நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். 1 ரூபாய் நாணயத்தை கோயில் உண்டியலில் போட்டுருங்க, அல்லது பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இந்த வெள்ளிக்கிழமை நாளில் தவறாமல் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. பணம் தங்கும். எனக்கு விரைய செலவாகிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யும்போது விரய செலவுகள் குறையும், மருத்துவ செலவுகளும் குறையும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம்.